வெற்றிவேல் முருகனுக்கு ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. பறவைக்கெத்தனை விசை தூது பகரற் குற்றவர் எனமானுன் மரபு குச்சித பிரபுவாக வரமத்தத்தர வருவாயே. கரடக் கற்பகனிழையோனே கலைவிற்கற்குறமகள் கேழ்வா அரணுக்குற்றது புகழ்வோனே அயனை குட்டிய பெருமாளே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. பறவைக்கெத்தனை விசை தூது பகரற் குற்றவர் எனமானுன் மரபு குச்சித பிரபுவாக வரமத்தத்தர வருவாயே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.